சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பாருங்க. இன்னைக்கு பாருங்க, ஆயுத பூஜை, எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லோ பட்ஜெட் மணிக்கு பிறந்தநாள். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆயிரம் பேர் கமெண்ட் பண்ணீங்க. அதேமாதிரி இவருக்கு ஒரு ஆயிரம் பேர் சமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார வாழ்த்துங்க. நான் சொல்கிறத விட இவர் சொல்லுவ பாருங்க.
அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். ஃபஸ்ட்டு என்னுடைய தாய் தந்தைக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க என்னுடைய அப்பா அம்மாவுக்கு, என்னை ஈன்றெடுத்தவங்களுக்கு முதல்ல வந்து என் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார் உங்களுக்கு. அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய வியூவர் சப்ஸ்கிரைபருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பாருங்கள். எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு வண்டி இருக்குது, ஐம்பத்தஞ்சு அறுபது வண்டி இருக்குது. விலை கம்மி கம்மியாக தர போகிறேன் இன்றைக்கி. இன்றைக்கி என்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைக்கி விலை கம்மியாக வண்டி, தரமான வண்டி.